எல்லாருக்கும் வணக்கம். மொதல் ஆடியோ லான்ச், அதனால் எனக்கு இன்னும் அந்த ஆச்சரியத்துலேருந்து இன்னும் மீளலை. படத்தில் வேலை பார்த்த எல்லாருக்கும் முதல்ல என்னோட மனமார்ந்த நன்றி. கோயம்புத்தூருக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் இங்கே காலேஜ் ஆஃப் சயின்ஸில் தான் படித்தேன். அண்டு படிக்கும்போது என்னோடய ஹாஸ்டல் வார்டன், அவர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடியும் கூட, அவர் தான் என்னோட முதல் ஒரு ஃபோட்டோகிராஃபை வந்து ஜூனியர் விகடனில் பப்ளிஷ் பண்ண வச்சார். அந்த ஃபோட்டோ வச்சு தான் எனக்கு டிஎஃப்டியில் சீட் கிடச்சிது. அப்புறம் அசிஸ்டண்ட்டாக எனக்கு சான்ஸ் கிடச்சிது. ஸோ என்னுடைய ப்ரொஃபஷ்னலாக என்னோடய முதல் புள்ளி அதுதான். ஸோ அவர் இங்கே தான் அந்த க்ரௌடில் எங்கேயோ இருக்கார். KKR sir, thank you so much. என்னோடய லைஃபோட முதல் மெய்யழகன் நீங்கள் தான். ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து இந்த படங்கிறத விட இந்த கதை வந்து ஒரு சிறுகதையாக தான் ஆரம்பிச்சுது. இதை எழுத சொல்லி ஒரு நாவலாக எழுத சொன்னது வந்து இயக்குனர் மகேஷ் நாராயண், கேரளாவை சேர்ந்தவர். அப்புறம் அதை ஒரு படமாக பண்ண சொன்னது நடிகர் விஜய் சேதுபதி. இதனால தான் இது இன்னைக்கு இப்போ வந்திருக்கு. ஆனால் இது யார் என்ன சொல்லியிருந்தாலும் இந்த கதையை படமாக எடுக்கிறதுக்கு யாருமே ஒத்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு சினிமாக்கான ஒரு திரைக்கதையோட அந்த இலக்கணத்தில் இது வராது. ஸோ இதை யாரும் பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு நான் பயந்துட்டு இருந்தேன். அந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த கதை வந்து கார்த்தி சார்கிட்ட போச்சு. பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த கதையை கொடுக்கும்போது என்னுடைய நண்பன் எஸ்ஆர் கதிர், ஒளிப்பதிவாளர், சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல, நீ அவரை பார்க்கும்போது சொல்லு, இதை 2Dயில் பண்ணலான்னு சொல்லு, நீயே சொல்லு, வாயை திறந்து சொல்லு, சும்மா இருக்காத அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாப்புல. எனக்கு அதை சொல்கிற தைரியம்லாம் இல்லை. ஆனால் நீங்களே இதை சொல்லிட்டீங்க, இதை 2Dயில் பண்ணலாம் அப்படின்னு. வேறு எதுலையாவது பண்ணியிருந்தா நாங்கள் இந்த அளவுக்கு இதை முழுமையாக பண்ணியிருப்போமா அப்படின்னு தெரியாது. சூர்யாண்ணா, thank you so much. இதுக்கு ஆல்டர்னேட் அப்படின்னு யாருமே கிடையாது. ஒருவேளை கார்த்தி சார் இந்த படம் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வேறு ஏதாவது ஸ்கிரிப்ட் எழுதிட்டு அடுத்த படத்துக்கு போயிருப்பேன், இதை பண்ணியிருக்க மாட்டேன். அதே மாதிரி தான் அரவிந்த் சார்கிட்ட ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு ஒரு பயத்தோடய வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நான் சொன்ன மாதிரி ஆல்டர்னேட்டே கிடையாது. ஸோ அரவிந்த் சார் எஸ்ன்னு சொன்ன அப்புறம் தான் ஒரு மாதிரி எனக்கு மூச்சு வந்தது, சரி இந்த படத்தை பண்ணிடலாம் அப்படின்னு. So thank you so much உங்கள் ரெண்டு பேருக்குமே. ஸோ இந்த படம் இன்னைக்கு இந்த வடிவத்தில் வந்திருக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒரு முக்கிய காரணமாக நான் சொல்கிறேன். Thank you சூர்யாண்ணா, thank you so much. இசை பற்றி சொல்லணும், ஏன்னா விழாவின் நாயகன். நீங்கள் கேட்குற இந்த பிரம்மாண்டமான இசையெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு ஸ்டுடியோவில் ஒரு இசைக்கூடத்துலலாம் நாங்கள் பதிவு பண்ணல. கொட்டுற மழையில் அவனோட வீட்டில் ஒரு பெட்ரூமில் ஒரு ஓரமாக ஒரு கீபோர்டையும் ஒரு லேப்டாப்பையும் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்க குழந்தைங்களோடலாம் போராடிக்கிட்டு அவங்கள சத்தம் போடாமல் அமைதியாக வச்சுக்கிட்டு அப்படி பண்ண ஒரு மியூசிக் தான் அது. அது பண்ணதே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மெடிடேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம்.
நான் பெரிய சோம்பேறி, நான் ரொம்ப ரொம்ப மெதுவாக தான் எழுதுவேன். ஆனால் என்னை ஓரளவுக்காவது என்னை வேகமாக எழுத வைக்கிறது என்னென்னா, எழுதி முடித்தா கோவிந்த் வசந்தாவோட உட்காந்து மியூசிக் கம்போசிங்கில் உட்காரலாம் அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதனாலே கொஞ்சம் இனியாவது கொஞ்சம் வேகமாக எழுத நான் முயற்சி பண்ணுறேன். இந்த படம் வந்து உறவுகள் பற்றின படம், நம்ம மண்ணை பற்றின படம். ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.